அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் பாடக்குறிப்பு வகுப்பு 1, 2, 3 அலகு எண் 2 பார்க்குறோம். விரலோடு விளையாடு. நம்ம கற்றல் விளைவுகள் இங்கே வந்து பிரிண்ட் ஆயிருக்கு, நீங்கள் அது பொறுத்து எழுதிக்கலாம். துணை கருவிகள் வந்து உங்ககிட்ட என்னென்னலாம் துணை கருவிகள் இருக்கோ அதை நீங்கள் இங்கே இணைச்சிக்கலாம். நம்ம ஆசிரியர் கையேடில் பின்னாடி இருக்கும் நம்மளுக்கு துணை கருவிகள் செய்கிறதுக்கான காகிதங்கள்லாம். ஸோ நீங்கள் அதை பார்த்தும் வெட்டி நம்ம சார்ட்டில் ஒட்டி செஞ்சுக்கலாம். நம்ம பயிற்சி நூலில் அரும்பு, மொட்டு, மலர் ஆகிய 3 நிலைகளுக்கும் ஏற்றவாறு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ வந்து 1ஆம் வகுப்பாக இருந்தால் அரும்பு நிலை, 2ஆம் வகுப்பாக இருந்தால் மொட்டு நிலை, 3ஆம் வகுப்பாக இருந்தால் மலர் நிலையில் உங்களோட செயல்பாடு எண் அண்ட் பக்க எண். இப்போ வந்து ஒரு நாள் நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவோம், ஒரு நாள் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போவோம், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்ததாக நம்ம இப்போ இங்கிலீஷ் பார்க்க போகிறோம். மாடியூல் நம்பர் 2 அபவுட் மீ தான் பார்க்குறோம். லேர்னிங் அவுட்கம்ஸை இப்படியே நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் டிஎன்எம்ல நீங்கள் என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா பிக்சர் கார்டு எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சான்ஸ்க்கு தனியாக வந்து சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம், அது எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேர்ட் கார்டு எழுதிக்கலாம். How old are you அப்படின்றதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு கேர்ள் பொம்மை மாதிரி செஞ்சுட்டு அந்த பொம்மை வந்து பதில் சொல்கிற மாதிரி எழுதிக்கலாம். I am 7 or 8 years old அப்படின்றத அந்த கேர்ள் பொம்மை சொல்கிற மாதிரி எழுதிக்கலாம். அல்லது பாய் பொம்மை சொல்கிற மாதிரி நம்ம ஃபிங்கரில் டாய் பண்ணுவோம்ல, அது மாதிரி கூட க்ரியேட்டிவாக பண்ணலாம். டீச்சர்ஸ் ஹேண்ட்புக்கில் நம்மளுக்கு என்னென்ன பேஜ் நம்பர்ஸ்லாம் நடத்துகிறோமோ அதெல்லாம் டீச்சர்ஸ் ஹேண்ட்புக் பேஜ் நம்பரில் ஃபில் பண்ணுங்கள். ஒர்க் புக்கில் நீங்கள் அந்தந்த கற்றல் நிலைக்கு ஏற்ப அரும்பு மாணவர்கள், மொட்டு மாணவர்கள், மலர் மாணவர்களுக்கு அதுக்கு ஏற்றார் போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆக்டிவிட்டி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அரும்புக்கு நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போவீங்க, மலருக்கு ஃபாஸ்ட் பிக்கப் பிள்ளைங்களாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே முடிச்சிருவீங்க, நீங்கள் ரிவிஷனும் பண்ணுவீங்க. அதுக்கு ஏற்றார் போல் நீங்கள் வந்து டேட் வாரியாக போட்டுக்கலாம். இப்போ நாம் கணக்கு பார்க்குறோம். கணக்கில் அலகு எண் 2 வந்து வடிவங்களையும் உருவங்களையும் அறிவேன் அப்படின்றது தான். கற்றல் விளைவுகள் வந்து கணக்குக்கு அரும்பு, மொட்டு, மலர் நிலைக்கு ஏற்றார்வாறு கொடுக்கப்பட்டிருக்கு. துணை கருவிகள் நீங்கள் என்னென்ன துணை கருவிகள் செய்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் அது குவளையாக இருக்கலாம், அல்லது முப்பரிமாண உருவங்களாக இருக்கலாம், அல்லது வளையல், பிளேட்டு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதை வச்சு நீங்கள் நடத்துகிறீங்களோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து துணை கருவிகளில் எழுதிக்கலாம். ஆசிரியர் கையேடு பக்க எண்ணை இங்கே நிரப்பிக்கோங்க. அதே போன்று பயிற்சி நூலில் உள்ள பக்க எண் அண்ட் செயல்பாடு எண்ணை இங்கே நீங்கள் நாட்கள் பிரித்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். நான் ஏன் இதில் வந்து அந்த பயிற்சி எண் டே வைஸ் பிளான் இங்கே வந்து அப்டேட் பண்ணி போடலை அப்படின்னா, டே வைஸ் பிளான் வந்து உங்களுக்கு தான் தெரியும். ஒரு நாள் உங்களுக்கு வந்து ஸ்பீடாக போகும், ஒரு நாள் உங்களுக்கு ஸ்லோவாக போகும். ஃபார் எக்ஸாம்பிள், சில மாவட்டங்களில் லோக்கல் ஹாலிடே விட்டுருக்காங்க இந்த வாரமே. இந்த வாரம் ஆல்ரெடி பக்ரீத்க்கு ஒரு நாள் போயிடுச்சு, லோக்கல் ஹாலிடே ஒரு நாள் போயிடுச்சு அப்படின்னா நடுவில் 3 நாட்கள் தான் இருக்கும். ஸோ இந்த வாரம் அப்படின்றது நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு பதிலாக 1.5 வாரமாக கூட எடுத்துக்கலாம். அழகா ஒரு வாரம் நம்மளுக்கு வேகமாக போகும். ஏன்னா 6 நாட்கள் இருக்கும் சனிக்கிழமையும் சேர்த்து. அதுக்கேற்றார் போல் நீங்கள் வந்து இதை டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் வாரமும் இந்த நாள் வாரியான டைம் டேபிளையும் நான் உங்களுக்கு கொடுக்காம வெறும் கற்றல் விளைவுகளையும் மட்டுமே கொடுத்துருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.